சாலை பாதுகாப்பிற்கான உறுதிமொழி. சாலை பாதுகாப்பிற்கு
சாலை பாதுகாப்பிற்கு நான் முன்னுரிமை அளிக்கிறேன்.
நான் முன்னுரிமை அளிக்கிறேன். தலைக்கவசமின்றி இருசக்கர வாகனத்தில் பயணிக்க மாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
தலைக்கவசமின்றி இருசக்கர வாகனத்தில் பயணிக்க மாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
தலைக்கவசம் தலைக்கவசம் இல்லையேல் பயணம் இல்லை.
தலைக்கவசம் இல்லையேல் பயணம் இல்லை.
வாகனம் ஓட்டும் போது கவனச்சிதறலின்றி பயணம் செய்வதை உறுதி செய்வேன்.
வாகனம் ஓட்டும் பொழுது கவனச்சிதறலின்றி பயணம் செய்வதை உறுதி செய்வேன்.
நான் மட்டுமல்லாமல் என்னுடன் இருக்கும் அனைவரையும் பாதுகாப்பான முறையில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்வதை முடிந்தவரை சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சாலை விபத்தில்லா சமுதாயத்தை உருவாக்கவும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் என்னால் இயன்றவரை பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
நான் மட்டுமல்லாமல் என்னுடன் இருக்கும் அனைவரையும் பாதுகாப்பான முறையில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்வதை முடிந்தவரை சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சாலை விபத்தில்லா சமுதாயத்தை உருவாக்கவும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் என்னால் இயன்றவரை பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
நன்றி.